Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில நிறைய பேர் சொல்லுகிற ஒரு காரியம், பிரதர் எனக்கு வழியே வாய்க்க மாட்டேங்குது, பிசினஸ் எடுத்தா எந்த ஒரு வழியும் இல்லை, ரொம்ப இடுக்கலா இருக்கு பிரதர், ரொம்ப எங்க எங்க போனாலும் தடங்கலாவே இருக்கு, தடையாவே இருக்கு, தாமதமாவே இருக்குன்னு சொல்லி பிசினஸ் மாத்திரமல்ல வேலையிலையும் புலம்புறாங்க. நிறைய காரியத்துல எதுல எடுத்தாலும் தடை தடை தடை, என்ன செய்யறதுன்னே தெரியல பிரதர்னு சொல்லி புலம்புகிற காட்சியை நான் பார்க்கிறேன். அவங்க கிட்ட நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா நீங்க தினமும் பைபிள் வாசிப்பீங்களா, தினமும் ஜெபிப்பீங்களான்னு சொல்லி கேட்பேன். நிறைய பேர் சொல்ற ஒரு காரியம், ஜெபம் பண்ணுவேன் ஆனா பைபிள் வாசிக்கிறது இல்ல. நான் உங்களுக்கு சொல்றேன், நீதிமொழிகள ஒரு வசனம் இருக்குல்ல, அதாவது வெறுமையான ஒரு ஜெபம், வசனம் வாசிக்காத வெறுமையான ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வசனத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய பெரியவங்க கூட காலையிலயும் ஜெபிக்கிறோம், நைட்டும் ஜெபிக்கிறோம், ஆனா வசனத்தையே வாசிக்க மாட்டேங்கிறோம். கேட்டா எனக்கு கண்ணு தெரியலன்னு சொல்றோம். ரெண்டாவது வசனம் படிக்க எனக்கு தெரியலன்னு சொல்றோம். நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு இல்லையா ஸ்மார்ட் போன்ல. இன்னைக்கு எல்லாருமே எல்லாருடைய கையிலும் ஸ்மார்ட் போன் இருக்கு ஏறக்குறைய. அப்படி இருக்கும்போது பைபிள் ஆப்னு அங்க ஒண்ணு இருக்கு, அதுல ஆடியோ பைபிள் இருக்கு. படிக்க தெரியாதவங்க அதை போட்டாவது யார் மூலியமா ஹெல்ப் கேட்டு நீங்க அந்த வசனத்தை புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, பெரிய பைபிள் ஒண்ணு வாங்கி எவ்வளவோ செலவு பண்றோம். பெரிய எழுத்து பைபிள் வாங்கி இந்த பைபிளை எடுத்து தினந்தோறும் வாசிப்பதனால எவ்வளவு நன்மை தெரியுமா? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரி வழி வாய்க்கல, என்னால எதுவுமே புரிஞ்சு கொள்ள முடியலன்னு சொல்றீங்களா? வசனம் என்ன சொல்லுது பாருங்க. யோசுவா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். இந்த வசனத்தை யார் சொல்றா தெரியுமா? வானங்களை பூமி உண்டாக்கின ஆண்டவராகிய கர்த்தர் யோசுவாக்கு சொல்றார். போன வாரமே நம்ம யோசுவா குறிச்சு நம்ம தியானிச்சோம். ஆனா யோசுவா குறித்து தியானிக்கும் போது யோசுவா எதிர்காலத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பயங்களை நினைச்சு, ஜனங்களை நினைச்சு பயப்படும் போது கர்த்தர் பலம் கொண்டு திடமனதா இருன்னு சொன்னார். ஆனா இங்க யோசுவா பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, யோசுவா உனக்கு வழி வாய்க்கணும்னா, ரெண்டாவது இதோ நீ புத்திமானா நடந்து கொள்ளணும் அப்படின்னா நீ என்ன செய்யணும்? வசனத்துக்கு செவி கொடுக்கணும், வசனத்துக்கு கவனமா படிச்சு இரவும் பகலும் தியானம் பண்ணு, வசனத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடு. இன்னைக்கு வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா ஆசீர்வாத குறைவு. என்ன ஆசீர்வாத குறைவு தெரியுமா? வழிகள் அடைக்கப்படுகிறது, புத்திமானா நடந்து கொள்ள முடியல. அப்ப புத்திமானா நீங்க நடந்து கொள்ளணும்னா உங்களுக்கு உண்டான வழிகள் அடைக்கப்படாம, உங்களுக்கு உண்டான வழிகள் தாமதமாகாம, தடை இல்லாம இருக்கணும் அப்படின்னா நீங்க வசனத்தை வாசிச்சே ஆகணும். தினந்தோறும் கர்த்தருடைய வசனத்தை நீங்க நல்லா தியானிச்சு பாருங்களேன். வசனத்தை வாசிக்காம நீங்க ஜெபிக்க கூடாது. வசனத்தை வாசிச்சு நீங்க ஜெபிச்சு பாருங்க, என்ன தடையோ தடையை ஆண்டவர் உடைச்சு போடுவார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார், புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி செய்வார். யோசுவாக்கு சொன்னதை அப்படியே நிறைவேற்றினார். ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கர்த்தருடைய வார்த்தைக்கு கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு யோசுவா வாழும் போதுதான் தடைகள் உடைக்கப்பட்டுச்சு. கானானுக்குள்ள பிரவேசிக்கும்படி யோசுவாவை கிரியை செய்தார். அது மாத்திரமல்ல, அத்தனை ஜனங்களுக்கு முன்னாடி, அதாவது குறிப்பா அந்த ஜனங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்க, நமக்கு தெரியும் இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்க மோசேவை அப்படியே ஆட்டி படைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது யோசுவாவுக்கு தேவன் புத்திமானாய் நடந்து கொள்வதற்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு. வசனத்தை வாசி, நியாயப்பிரமாண வசனத்தின்படி நடந்து கொள் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நீங்களும் நானும் இதே மாதிரி யோசுவா போல வசனத்தை வாசிச்சு தினந்தோறும் வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தோம்னா நம்ம ரெண்டு ஆசீர்வாதத்தை இன்னைக்கு பெற்றுக் கொள்ளலாம். என்ன தெரியுமா? நம்முடைய தடைகள் விலகி தாமதங்கள் மாறி நமக்கு என்ன வழி ஆண்டவர் வச்சிருக்கிறாரோ அந்த வழியை ஆண்டவர் வாய்க்க செய்வார். ரெண்டாவது, புத்திமானாய் நாம் இந்த தேசத்தில் இந்த நாட்களை நடந்து கொள்ளலாம். இந்த ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு வேணும்? செபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட அருமையான ஒரு வசனத்தை நாங்க பார்த்திருக்கிறோம். இதோ உம்முடைய வசனத்துக்கு நாங்க கீழ்ப்படியும் போது ஆண்டவரே புத்திமானாய் மாத்திரமல்ல, இதோ வழிகள் வாய்க்க செய்கிறீர் ஆண்டவரே. இப்படியா யோசுவாவை ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் அவர்களை ஆசீர்வதியும், வழிகளை வாய்க்க செய்யும். தேவன் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் மட்டும் இல்ல, வசனத்தையும் சேர்ந்து வாசிங்க. வழியை வாய்க்க செய்வார் ஆண்டவர். புத்திமானாய் நடக்கும்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.